கீழ் விசாரம் பாஜக சார்பில் தெருமுனை பிரச்சார கூட்டம். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த கீழ் விசாரம் குளத்துமேடு பேருந்து நிறுத்தத்தின் அருகில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சிறுபான்மை மக்களுக்கு வழங்கிய நலத்திட்டங்களை விளக்கும் வகையில் தெருமுனை பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. இந்த தெருமுனை பிரச்சார கூட்டத்திற்கு மேல் விசாரம் நகர தலைவர் ஜே நாகராஜ் தலைமை தாங்கினார். தொகுதி இணை அமைப்பாளர் ஆர் கிருஷ்ண சாந்தி முன்னிலையில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட மாநில செயலாளர் எஸ் அமர் பிரசாத் ரெட்டி, பாஜக சிறுபான்மையினர் அணி தேசிய செயலாளர் வேலூர் எம் இப்ராஹிம், பாஜக மாவட்ட தலைவர் பி ஆனந்தன், மாவட்ட பொதுச் செயலாளர் எம் சிவமணி ஆகியோர் கலந்து கொண்டு விளக்க உரை மற்றும் சிறப்புரை வழங்கினார்கள். இறுதியாக மருத்துவ அணி மாவட்ட தலைவர் சுதாகர் நன்றியுரை வழங்கினார். இதில் ராணிப்பேட்டை சட்டமன்ற தொகுதி பாஜக தொண்டர்கள், நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.